kaaradaiyaan nonbu வெல்ல அடை. தேவையான பொருட்கள்: பச்சரிசி 4 கப், வெல்லம் 2 கப், தேங்காய் அரை மூடி, கடலைப்பருப்பு 1 கப், நல்லெண்ணெய் தேவையான அளவு. பச்சரிசியை கழுவி வாணலியில் போட்டு வறுத்து கொள்ளவும். பின்பு அதை மாவாக பொடித்து கொள்ள வேண்டும். வெல்லத்தை நல்ல திக்காக பாகு காய்ச்சி கொள்ளவும். கடலைப்பருப்பை வேக வைத்து எடுத்து கொள்ளவும். தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி கொள்ளவும். பொடித்த மாவில் நறுக்கிய தேங்காய் துண்டுகள், கடலைப்பருப்பு சேர்த்து கலந்து கொள்ளவும். பின்பு காய்ச்சி வைத்துள்ள வெல்லப்பாகையும் சேர்த்து கலந்து கிளறி கடைசியாக சிறிதளவு நல்லெண்ணெயை விட்டு கிளறி அடை தட்டும் பதத்திற்கு மாவை பிசைந்து கொள்ளவும். வாழை இலை அல்லது தட்டில் நன்றாக நல்லெண்ணெயை தடவி மாவை கையால் அடைகளாக தட்டி கொள்ள வேண்டும். இட்லி வேக வைக்கும் தட்டுகளில் நல்லெண்ணெயை நன்றாக பூசி தட்டி வைத்துள்ள அடைகளை அதில் வைத்து ஆவியில் வேக வைத்து எடுக்க வேண்டும். சுவையான kaaradaiyaan nonbu வெல்ல அடை தயார். மேலும் இது போன்ற இனிப்பு வகை குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.